இப்போ பார்த்தீங்கன்னா டிசி படத்தில் நடிக்க வேண்டிய நம்ம லோகேஷ் கனகராஜ் மலேசியா ஏர்போர்ட்டில் போயிட்டுருக்காரு. அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம JanaNayagan படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு போகிற ஒரே ஒரு காரணம் தான். இதை பார்த்தது எல்லாம் என்ன நினச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் என்ன டிசி படத்தை விட்டு இப்போ இங்கே போயிட்டுருக்காரு அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. அது உண்மை கிடையாது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த படத்தை வந்து நம்ம தளபதியோட படத்தை லோகேஷ் கனகராஜ் தான் டைரக்ஷன் பண்ணுறாரு. அதுதான் ஒரு உண்மையான விஷயம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மலேசியா போகிறாரு, டிசி படத்தோட ஷூட்டிங் கூட கேன்சல் பண்ணிட்டு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதியோட அடுத்த படமான லியோ டூ அந்த படத்தை தான் அவர் எடுக்க போகிறாரு. இந்த ஒரு விஷயத்தினால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய பாண்டிங் வந்து நம்ம தளபதிக்கும் லோகேஷ் கனகராஜுக்கும் கிரியேட் ஆயிருக்கு. இன்னொரு முக்கியமான சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லோகேஷ் கனகராஜுக்கு படமே கிடையாது. அடுத்தடுத்த படங்கள் அப்படின்றது எதுவுமே கிடையாது. அவர் இப்போ நம்பியிருக்க ஒரே ஒரு யார் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா தளபதி மட்டும்தான். இந்த ஒரு இம்பாக்ட் காரணமாகவே பார்த்தீங்கன்னா அவர் போயிருக்காரு. அவர் சப்போஸ் போகல அப்படின்னா அடுத்து தளபதி படமும் கிடைக்காது. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சரிவே வந்து செஞ்சுட்டு வராரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூலி படத்தோட அந்த ட்ராப் பேக் அப்புறமா லோகேஷ் கனகராஜுக்கு படம் கொடுக்க யாருமே ரெடியாக இல்லை. அப்படியே படம் கொடுத்தாலும் ரொம்ப கம்மி சம்பளத்துக்கு தான் வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் பண்ண சொல்கிறாங்க. ஸோ நம்ம சிவா நிறைய ஃப்ளாப் கொடுத்தாரு. அவருக்கு எப்படி நம்ம ஏகே வந்து ஒரு கை கொடுத்தாரோ அதே மாதிரி நம்ம லோக்கிக்கு வந்து நம்ம தளபதி விஜய் அவர்கள் தான் கை கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி பார்க்கலாம் லியோ டூலேருந்து ஏதாச்சும் அப்டேட் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சினிமாவை பற்றி இன்ட்ரெஸ்ட் ஏதாவது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.